Villupuram மாவட்டம் ஆரோவில் அடுத்த நாவற்குளம் பகுதியில் சொகுசு காரில் வந்த அக்காவின் கணவரை துரத்திச் சென்று கத்தியால் வெட்டிய மைத்துனர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அக்காவுடன் சேர்ந்து வாழாத ஆத்திரத்தில் மாமாவை சரமாரியாக வெட்டி கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடும்ப பிரச்சனையில் மணிகண்டன் தனது மனைவி பிள்ளைகளை பிரிந்து இரண்டு ஆண்டுகளாக தனியாக வசித்து வந்துள்ளார். புதுவை சோலை நகரைச் சேர்ந்த திலகாவின் தம்பி மணி சமரசம் செய்தும் மணிகண்டன் கேட்காமல் தகராறு செய்துள்ளார். இந்நிலையில் மணிகண்டன் ஜீப்பில் புதுச்சேரி கோரிமேடு அருகே தமிழக பகுதியான பட்டானூர் நாவற்குளம் பகுதியில் சென்றபோது பைக்கில் வந்த மைத்துனர், அவரது நண்பர் ராஜ் ஆகியோர் மணிகண்டனை வழிமறித்து சரமாரியாக கத்தியால் வெட்டினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆரோவில் போலீசார் உயிருக்கு போராடிய மணிகண்டனை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுவை பகுதியில் பதுங்கியிருந்த மணி மற்றும் ராஜ்கமல் இருவரையும் கைது செய்த போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.